Welcome to D2G Health. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான பழத்தை பற்றி தான் பேச போகிறோம். அது என்னென்னா பேரிக்காய். பேரிக்காய் உடலுக்கு எப்படி பயனுள்ளதாக இருக்குது, இந்த பழம் நமக்கு எந்தெந்த வகைகள்லாம் நன்மை அளிக்கிறது அப்படிங்கிறதுக்கான முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். முதலாவதாக இந்த பேரிக்காய் உடல் எடையை குறைக்க பயன்படுது. இது உடலுக்கு தேவையான நார்ச்சத்துக்களை வழங்குது. பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து உங்கள் வயிற்றில் நீண்ட நேரம் நீர்த்தல் அளிக்க உதவுது. இதனால் உங்களுக்கு அதிகமாக உணவுப் பொருட்களை பெறுவதற்கான தேவையில்லை. இதன் காரணமாக உங்கள் தினசரி கலோரிகள் குறைந்து உடல் எடையை எளிதாக கட்டுப்படுத்த முடியும். மேலும் பேரிக்காயில் உள்ள ஜிங்கர் மற்றும் கார்டமோமின் போன்ற இயற்கை மூலிகைகள் உடல் மெட்டபாலிசத்தை மேம்படுத்தி உடல் எடையை குறைப்பதில் உதவுது. அடுத்ததாக இதயத்திற்கு பயனளிக்குது. பேரிக்காயில் உள்ள புளிப்புத்தன்மை மற்றும் நார்ச்சத்துக்கள் இதயத்தை ஆரோக்கியமாக வச்சிருக்க உதவுது. இதில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பீட்டா கேரட்டின் இரத்த அழுத்தத்தை குறைக்கும் மற்றும் இதய நோய்களை தடுக்கும் திறனை வழங்குது. பேரிக்காயில் உள்ள குறைந்த சோடியம் இதயத்தின் ஆரோக்கியத்தை உறுதி செய்யும். இதன் மூலம் இரத்த அழுத்தம் குறையுது மற்றும் இதய நோய்களை எதிர்க்கவும் உதவுது. அடுத்ததாக ஜீரண சக்திக்கு உதவி அளிக்குது. பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து ஜீரணத்தை மேம்படுத்துவதற்கும் மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கவும் உதவுது. நார்ச்சத்து குடலை சீர் செய்ய உதவுது. இது நரம்பியல் நலன்களை மேம்படுத்தி உணவு போக்குகளை சீராக்குது. அடுத்ததாக சுறுசுறுப்பு மண்டலத்திற்கு உதவுது. பேரிக்காயில் உள்ள வைட்டமின் சி இம்யூன் சிஸ்டத்தை பாதுகாக்க மிகவும் முக்கியமானது. வைட்டமின் சி வெள்ளை இரத்த அணுக்களை அதிகரிக்க உதவுது. இதனால் பாக்டீரியா மற்றும் வைரஸ்களுக்கு எதிராக நமது உடலோட பிராணவாயு வலுப்படுத்துது. இதன் மூலம் பொதுவாக சுலபமாக நோய்கள் தவிர்க்கப்படும். அடுத்ததாக தோலுக்கும் நன்மை அளிக்குது. பேரிக்காயில் உள்ள வைட்டமின் சி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் தோலோட அழகையும் மெருகையும் மேம்படுத்துது. வைட்டமின் சி குளோட்டின் பழத்தாவதை சீர் செய்ய தொந்தரவுகளை அகற்றுவதற்கும் உதவுது. இது தோல் மாசுபாடு மற்றும் அசுத்தங்களை தடுக்கும். மேலும் தோலுக்கும் ஒரு மெருகான தோற்றத்தையும் வழங்கும். அடுத்ததாக எலும்புகளுக்கு வலிமை அளிக்கிறது. பேரிக்காயில் உள்ள கால்சியம் மற்றும் மற்ற மினரல்கள் எலும்புகளை வலுப்படுத்த உதவுது. கால்சியம் எலும்புகளின் வலிமையை மேம்படுத்துவதோடு எலும்புகள் சிதைந்து போகாமல் பாதுகாக்குது. இதன் மூலம் எலும்பு உறுதிப்படுத்துதலுக்கு உதவுது மற்றும் வளர்ச்சியில் அதிக தன்மைகளையும் இது வழங்குது நமக்கு. அடுத்ததாக சர்க்கரை நோய் நிர்வாகத்திற்கும் உதவி செய்யுது. பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து இரத்த சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்துக்கு உதவுது. இதில் உள்ள குறைந்த கிளைசமிக்கல் திடீரென சர்க்கரையின் அளவுகளை ஏற்றக்கூடியது அல்ல. இதனால் நீர்மநிலை குறைஞ்சி சர்க்கரையை நிர்வகிக்க இது பெரிதும் உதவுது. அடுத்ததாக சிறுநீரகங்களுக்கும் உதவி புரியுது. பேரிக்காயில் உள்ள நீரிழிவு மற்றும் நார்ச்சத்துகள் சிறுநீரகங்களை சுத்தமாக்க உதவுது. இது சிறுநீரகங்களில் உள்ள நச்சுக்களை வெளியேற்றுவதற்கு உதவுது மற்றும் சிறுநீரகத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கொள்ளவும் உதவுது. இதன் மூலம் சிறுநீரகங்கள் நன்றாக செயல்படும் மற்றும் நோய்களை தடுக்கும் திறனையும் வழங்குது.
அடுத்ததான் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸையும் இதுக்கு இருக்குது. பேரிக்காயில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் பிளவுன்சஸ் உங்கள் உடலில் உள்ள உளைச்சலுக்கு எதிராக போராடும். இது சருமத்தில் எளிதாக வெளிப்படாதவற்றை குறைக்கும் மற்றும் நோய் எதிர்ப்பு மண்டலத்தை மேம்படுத்தவும் உதவுது. இதை சுரப்புகளை குறைச்சி நரம்பியல் அமைப்புகளை சீர் செய்யவும் உதவுது. அடுத்ததாக ஹைட்ரேஷன் பிரச்சனையையும் இதை சரி செய்யுது. பேரிக்காயில் 84% நீர் இருக்குது. இது உடலுக்கு தேவையான நீரிழிவை வழங்க உதவுது. இதன் மூலம் உங்கள் உடலுக்கு நீர் கொடுக்குது மற்றும் உடலோட நீர் நிலைமையை சீராக்குவதற்கும் உடலுக்கு உலர்ச்சியை தடுக்கவும் இது நீர்ம நிலையை சரி செய்யவும் உதவுது. அடுத்ததாக டீடாக்சிஃபிகேஷன் பண்ணவும் இது பெரிதும் உதவுது. பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உடலோட நச்சுத்தன்மைகளை நீக்கி ஆரோக்கியமான பொருட்களை தூண்டுது. முக்கியமாக உடலை சுத்தமாக்குறதுக்கும் ஆரோக்கியமான உணவுகளை வழங்குவதற்கும் இது உதவுது. அடுத்ததுதான் மென்டல் ஹெல்த்துக்கும் இது நல்லா பயன்படுது. பேரிக்காயில் உள்ள வைட்டமின் பி மற்றும் மீதமுள்ள ஊட்டச்சத்துக்கள் மன அழுத்தத்தை குறைக்க பயன்படுது. இதனால் மன அழுத்தத்தை மேம்படுத்துவதற்கும் மன உறுதியை தக்க வைத்துக் கொள்ளவும் இது பெரிதும் உதவுது. இது உளவியல் நலன்களை உயர்த்தி ஒருங்கிணைந்த மனநலத்தையும் வழங்குது. அடுத்ததாக முடி நலன்களுக்கும் இந்த பேரிக்காய் உதவுது. பேரிக்காயில் ஊட்டச்சத்துக்கள் முடியோட வலிமை மற்றும் பலத்தை மேம்படுத்த உதவுது. இது முடியின் வலிமையை அதிகரிக்க மற்றும் முடி உலர்ச்சி சிதைவுகளை குறைக்க உதவுது. மேலும் முடியை ஆரோக்கியமாகவும் வளமானதாகவும் வைத்துக்கொள்ள உதவுது. அடுத்ததாக மெட்டபாலிசத்தை மேம்படுத்துது. பேரிக்காயில் உள்ள நார்ச்சத்து மற்றும் பிற ஊட்டச்சத்துக்கள் உடல் மெட்டபாலிசத்தை மேம்படுத்த உதவுது. இதனால் உடலோட மெட்டபாலிசமும் சமநிலையில் இருக்க உதவுது. அடுத்ததாக கண்களுக்கு ஆரோக்கியத்தையும் வழங்குது. பேரிக்காயில் உள்ள வைட்டமின் ஏ கண்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுது. இது பார்வையை சரி செய்ய மற்றும் கண்களோட மொத்த ஆரோக்கியத்தையும் பாதுகாக்க உதவுது. இது பார்வையின் மாறுபாடுகளை தடுக்கும் மற்றும் கண்கள் குணமாக உதவுது. அடுத்ததாக அலர்ஜியை நீக்குது. பேரிக்காயின் இயற்கை மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சில அலர்ஜிகளுக்கு பயனுள்ளதாக இருக்க முடியுது. அலர்ஜி நெருக்கங்களை குறைச்சி உலர்ச்சியை கட்டுப்படுத்த உதவுது. இதன் மூலம் அசுத்தங்களை குறைச்சி நன்மைகளை அளிக்க உதவுது. அடுத்ததாக இரத்த அழுத்தத்தையும் இது கட்டுப்படுத்துது. பேரிக்காயில் உள்ள குறைந்த சோடியம் இரத்த அழுத்தத்தை சீர் செய்ய உதவுது. இது இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த மற்றும் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுது. இதன் மூலம் உயர் இரத்த அழுத்தம் மற்றும் இதய நோய்களை தவிர்க்கலாம். அடுத்ததாக மன அழுத்தத்தையும் இது குறைக்குது. பேரிக்காயில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் மனநிலையில் சிறந்த நன்மைகளை வழங்க உதவுது. இது மன அழுத்தத்தை குறைச்சி உங்களை எளிதாக மகிழ்விக்க உதவுது. இதனால் மனநிலை சமநிலையில் இருக்கும் மற்றும் மன உறுதிக்கு தேவையானதையும் பெற்றுக்கொள்ளலாம். பேரிக்காயின் 18 அற்புத பயன்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இது உங்கள் உடலுக்கும் ஆரோக்கியத்திற்கும் அதிக நன்மைகளை வழங்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா நம்ம இந்த சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your வாட்சிங்.